Welcome back viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஆல் செல்ஃப் கலெக்ஷன். இது வந்து இளம்பிள்ளை ப்ரொடக்ஷன் சாரி. நம்ம வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் ரேட்லயே கொடுத்துருக்கோம். ஹோல்சேல் ரேட் கூட இல்லைங்க, ப்ரொடக்ஷன் ரேட்லயே இந்த தடவை சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம். பாத்தீங்கன்னா இது சூப்பரா இருக்கும். ஆல் செல்ஃப் சாரி வெட்டிங் சாரி மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு கலர் பாத்தீங்கன்னா டீல் ப்ளூ கலர். இது நிறைய பேர்த்துக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். ராமர் ப்ளூ மிக்ஸ் அந்த டீல் கலர் கலந்த மாதிரி டபுள் கலரு ரொம்ப நல்லா இருக்கும். பிங்க் காம்பினேஷன். இதுல பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லா அந்த டிசைன்ஸ் வந்துரும். இதுதான் ஆல் செல்ஃப் சாரிங்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த சரியும் இதுவும் ஒண்ணு கிடையாது. பார்டருக்கும் முந்திக்கும் கொடுக்குற சரி வேற, உடலுக்கு கொடுக்குற சரி வேற. ஏன்னா இந்த ஸ்டிஃப்னஸ் வந்து இங்க வரக்கூடாது, மெட்டீரியல் சாஃப்டா இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்றது. ரொம்ப நல்லா இருக்கும் சாரி. பாத்தீங்கன்னா லைட் வெயிட், ஹெவியா இருக்காது புடவை. கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணலாம். மெட்டீரியல் குவாலிட்டி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. சாரீஸோட டிசைனும் பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே தேர்ந்தெடுக்கப்பட்ட டிசைன்ஸ். உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எல்லா சாரீஸ்க்குமே போட்டோஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் கலர், அதுக்கு கான்ட்ராஸ்ட் மெஜந்தா பிங்க், பல்லு அண்ட் பிளவுஸ். இதுல பிளவுஸும் ஒர்க் பிளவுஸ். சாரியில வர அதே டிசைன் வந்து பிளவுஸ் த்ரெட் சேம் கலர்லயே டிசைன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த சாரீஸ் வந்து நம்ம ஒரு ஸ்டிஃப் வாஷ் பண்ணி ஒரு விசிறி மடிப்பு போட்டால் இந்த மாதிரி வரும். இதை நம்ம ஷோரூம்ல பார்த்தா 1500ல இருந்து 2500 வரைக்கும்னாலுமே அதை நம்ம வந்து எடுப்போம். அந்த மாதிரி சாரீஸ் தான் நம்ம ப்ரொடக்ஷன் ரேட்லயே இன்னைக்கு நம்ம கொடுத்துருக்கோம். வீடியோக்காக பல்லு அண்ட் பிளவுஸ்லாம் தெரியணுங்கிறதுக்காக இந்த மாதிரி மடிப்பு போட்டு ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் செல்ஃப்ல இன்னொரு டிசைன். இந்த சாரீ ஃபுல்லா இந்த அழகழகான இந்த டைமண்ட் டிசைன் மாதிரி ஃப்ளவர் பேட்டர்ன்ல பண்ணியிருப்பாங்க. அது இல்லாத ஒரு லீஃபி டிசைன் சாரீ ஃபுல்லா வந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு வந்து மீடியம் சைஸ் பார்டரும் வரும். தாமரைப்பூ டிசைன், காப்பர் ஜரி, ஃபினிஷிங் ரொம்ப நீட்டா இருக்கும். ஒரு பர்சன் கூட மாட்டாது, இழுக்காது. பாத்தீங்கன்னா இதுக்கு அழகான கான்ட்ராஸ்ட், மெரூன் கான்ட்ராஸ்ட். இந்த பல்லு டிசைன் எல்லாமே பட்டு சாரிக்கு எப்படி வந்து பல்லு டிசைன் கஸ்டமைஸ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி பண்ணியிருக்கிற சாரீஸ் சூப்பரா இருக்கும். கலர் பாத்தீங்கன்னா இது dark coffee brown colour, black இல்ல காஃபி பிரவுன். அதுக்கு வந்து மெரூன் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். வெட்டிங் சாரீஸ் இது வந்து முகூர்த்தம் கலெக்ஷன் சாரீஸ். பாத்தீங்கன்னா நம்மளோட ப்ரொடக்ஷன் ரேட்லயே நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு எல்லாத்துக்குமே போட்டோஸ் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு டொமேட்டோ பிங்க் கலர், ரொம்ப அழகா இருக்கும். மேட் லுக் சாரி. கலர் பாத்தீங்கன்னா அடிக்கிற மாதிரிலாம் ஒரு கலருமே இருக்காது. எல்லாமே மேட் லுக் ஃபினிஷ்ல தான் கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு ப்ளூ கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் பாத்தீங்கன்னா பட்டு சாரிக்கு தான் இந்த மாதிரி பார்டர் வரும். இந்த கம்பி பார்டர் கொடுத்து அதுல வந்து இந்த ஒரு மீடியம் சைஸ் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. பாத்தீங்கன்னா இதுல எல்லாமே கம்பி பார்டர் ரொம்ப நல்லா இருக்கும். ஃபினிஷிங் நீட்டா இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்து அதுல டிசைன் பண்ணிருக்காங்க. சாரி ஃபுல்லா இந்த செல்ஃப் டிசைன் வந்துரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ஒர்க் பிளவுஸ், பிளவுஸும் ஒர்க் பிளவுஸ்.
சூப்பரா இருக்கும். எல்லாமே டபுள் ஷேடு இருக்கும், ட்வின் ஷேடு. ஒரு ஷேடு ஒவ்வொரு ஆங்கிள்லையும் ஒவ்வொரு கலர் தெரியும். இதுல லைட் கலர்ஸும் இருக்கு, டார்க் கலர்ஸும் இருக்கு. எல்லாமே செலக்டிவ் கலர்ஸ், காம்பினேஷன்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி இதுக்கேற்ற மாதிரி கொடுக்க சொல்லி ரெடி பண்ண சாரீஸை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு light biscuit colour, pink shade இருக்கும், அழகா இருக்கும் கலரு. அதுக்கு dark forest green colour combination. இந்த green maroon mix green double colour, contrast pallu and work blouse. Work blouse இது. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். இது ஒரு அழகான பிஸ்தா கிரீன்ல கொடுத்து பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த லைட் கலருக்கு ஏத்த மாதிரி கலர் கஸ்டமைஸ் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே முகூர்த்தம் கலெக்ஷன். இப்போ அதிகமான ஃபெஸ்டிவல் சீசன். ஸோ இந்த மாதிரி சாரீஸ்லாம் ரொம்ப ஒர்த்தா இருக்கும். ஆன்லைன்ல இப்படி வந்து ப்ரொடக்ஷன் ரேட்லேயே புடவை கிடைக்குது. ஸோ நல்ல சான்ஸ், யூஸ் பண்ணிக்கோங்க சாரீஸ் தேவைப்படுறவங்க. அடுத்து ஒரு பிஸ்தா கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு yellow mix pista double colour, வார்ப்பு கோல்டு கலருங்கிறதுனால அந்த மாதிரி ஒரு ட்வின் கலர் காமிக்கும். அதுக்கு ஒரு பிங்க், அதுவும் பார்த்தீங்கன்னா கோல்டிஷ் பிங்க், ரொம்ப அழகா இருக்கும் கலரு. ஒர்க் பிளவுஸ் வந்திருக்கு. பார்டர் பாருங்க, அந்த பட்டு சாரிக்கு வர மாதிரியே பார்டர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இதுல எல்லாத்துலயுமே மீனா ஒர்க் இருக்கு. இந்த புள்ளி பாத்தீங்கன்னா இது மீனா ஒர்க் சாரி, அழகழகா இருக்கு. இதுல ஒரு ராமா ப்ளூ, கிரீன் கலர் ரெண்டுலயுமே இருக்கு. பார்டர் ஒரு சைடு பாத்தீங்கன்னா பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். வார்ப்பு கோல்டு கலருங்கிறதுனால அந்த ஷைனிங் சூப்பரா இருக்கும். அடுத்து வாட்டர் ப்ளூ கலர், அழகான கலர். டிசைன் பாருங்க, காப்பர் ஜரியில கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற எல்லா டிசைனுமே காப்பர் ஜரி தான். ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு வந்து பிங்க், அந்த பிங்க் பாத்தீங்கன்னா Rexona mix pink colour, dual shade, அழகா இருக்கு combination. Contrast pallu and plain blouse. பிளவுஸ்க்கு border வரும். ஒரு சைடு பாத்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும், அதுவும் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். எல்லா சாரீஸ்க்கும் போட்டோஸ் இருக்கு. நம்ம இன்டர்நேஷனல் ஷிப்பிங்கும் நம்ம கிட்ட அவைலபிள் தான். ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங்கும் நம்ம கிட்ட அவைலபிள் தான். ப்ரொஃபஷனல் கொரியர்ல சென்ட் பண்றோம். இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல, நீட்டா டெலிவர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு பார்சல் நீட்டா வந்து சேர்ந்துரும். அடுத்து பாத்தீங்கன்னா கலர் ஒரு வெந்தய கலர், ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு green colour combination, maroon mix green, அதுல வர டபுள் கலர் காம்பினேஷன், அழகான பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் பிளைன் பிளவுஸ். ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். சாரி ஃபுல்லா இந்த குட்டி காசு டிசைன் வந்துருது. அழகா இருக்கும் சாரி. இது ஒரு டிசைன். அடுத்து ராயல் ப்ளூ கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன், சூப்பரா இருக்கும். கலர் காம்பினேஷன் எல்லாமே சூப்பரான தேர்வு செஞ்ச கலர்ஸ். ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர். இந்த பார்டர் பாருங்க, நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் டைப். 6-7 தோரணம் டிசைன் பண்ணி அதுல ஒரு புட்டா டிசைன் ரொம்ப அழகா பண்ணிருப்பாங்க. Unique designs. Sorry ஃபுல்லா இந்த வைரூசி டைப்ல டிசைன்ஸ் வந்துரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ஒர்க் பிளவுஸ். இதுல ஒர்க் பிளவுஸ் வந்திருக்கு. பல்லு டிசைன் எல்லாமே பாத்தீங்கன்னா சில்க் சாரீஸ்க்கு எந்த மாதிரி பல்லு கொடுப்பாங்களோ அதே மாதிரி பல்லு தான் கொடுத்துருக்கோம்.
அடுத்து இதுவும் ஒரு சூப்பர் கலர், நான் சொன்ன கோல்டு மிக்ஸ் அந்த பிஸ்தா கிரீன், ரொம்ப அழகா ஷைனிங்கா இருக்கும். இந்த சாரி பாத்தீங்கன்னா இதுல பண்ணிருக்க டிசைன் வந்து ஒரு ஃபேன்சி புட்டா டிசைன், அரும்பரும்பா இந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்கு வர மாதிரி இருக்கும். ரொம்ப அழகா இருக்கும். அதுல அந்த குட்டி புட்டா டிசைன் இருக்கு காப்பர் சரியில, அதுக்கு மேல த்ரெட் கலர்ல மீனா ஒர்க் பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்கும். ஈக்குவல் சைஸ் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்து செஞ்சிருக்காங்க. சாரி ஃபுல்லா இந்த டிசைன்ஸ் வந்துரும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கும். லைட் வெயிட் சாரி பாத்தீங்கன்னா இதுக்கு ஒர்க் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் பாருங்க, இது வந்து சில்க் சாரிக்கு தான் இந்த மாதிரி பிளவுஸ்லாம் வரும். அந்த மாதிரியே ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்து ஒரு டார்க் பாட்டில் கிரீன் கலர். இது வந்து டார்க் பாட்டில் கிரீன், சூப்பரா இருக்கு சாரி. பட்டு சாரி மாதிரி நல்லா அந்த ஒரு அழுத்த திருத்தமா சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணிருக்காங்க டிசைனு. சாரி ஃபுல்லா இந்த டிசைன்ஸ் வந்துரும். சூப்பரா இருக்கு. அந்த மீனா த்ரெட் அந்த கிரீன் வந்து நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணும். இதுக்கு வந்து மெரூன் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் பண்ணிட்டு அதுல டிசைன் பண்ணிருக்காங்க. பார்டர் கலர் பாத்தீங்கன்னா மெஜந்தா கலர். அடுத்து இன்னொரு டைப் ஆஃப் டிசைன். இதுவும் பாத்தீங்கன்னா ஸ்லாண்டிங்ல ஒரு லைன் வர மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்கு டிசைனு. இதுல பாத்தீங்கன்னா டபுள் ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். அதுலயும் கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. சாரி ஃபுல்லா இந்த டிசைன் வந்துரும். இதுல டபுள் கலர் ஷேடு தான் இருக்கு எல்லாமே. பாத்தீங்கன்னா ஒரு மெரூன் மிக்ஸ் கிரீன், அதுல ஒரு டபுள் கலர்ல கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. பிளைன் பிளவுஸ் வரும் இதுல. பல்லு பாத்தீங்கன்னா silk saree blouse, sorry silk saree type pallu design. அடுத்து ஒரு டொமேட்டோ பிங்க் கலர். இந்த கலரே ஒரு அழகான ஹாட் கலர் மாதிரி சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும். Matte look saree, green colour combination கொடுத்துருக்காங்க. இந்த கிரீனும் டியூவல் கிரீன். ஒரு ஷேடு பாத்தீங்க அப்படின்னா ஒரு மெரூன் ஷேடு இருக்கும், இன்னொரு shade green shade, double colour. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். இந்த பார்டர்ல கான்ட்ராஸ்ட் கலர்லயே பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. இது பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்ல தான் செஞ்சிருக்காங்க. டிசைன் பாருங்க, இந்த சாரி ஃபுல்லா இந்த டிசைன்ஸ் வந்துரும். சூப்பரா இருக்கும். வியர் பண்றதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே வாஷிங் ப்ரிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா ட்ரை வாஷ் பண்ணுங்க, நார்மல் வாஷ் வேண்டாம். பாத்தீங்கன்னா அடுத்து ஒரு பிங்க் கலர். இது ஒரு டியூவல் பிங்க், கோல்டிஷ் பிங்க், ரொம்ப அழகா இருக்கும். கோல்டு ஷேடு இருக்கும் ஒரு சைடு, ஒரு சைடு பிங்க் ஷேடு இருக்கும். கிரீன் கலர், அதுவும் எல்லோ மிக்ஸ் கிரீன், ஏன்னா வார்ப்பு gold colour. Contrast work blouse வந்திருக்கு. டிசைன் பாத்தீங்க அப்படின்னா த்ரெட் ஒர்க்ல பண்ணிருக்காங்க. மீனா ஒர்க்கும் வரும் இதுல. பார்டர் ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். சாரியோட ஃபுல் வியூ. பல்லு டிசைன் அட்டகாசமா இருக்கும் இந்த சாரி. இது வந்து ஃபேன்சி புட்டா.
அடுத்து சாரி ஃபுல்லாக காசு டிசைன்ல ஒரு கலர், கிரீனுக்கு அழகான கிரீன் கலர் காம்பினேஷன். இது பார்த்தீங்கன்னா ஒரு மேட் லுக் சாரி, அழகா இருக்கும் இந்த கிரீனு. ஒரு ஷேடு எல்லோ, ஒரு ஷேடு வந்து கிரீன். இதுக்கு கான்ட்ராஸ்ட் பிளைன் பிளவுஸ். அந்த காப்பர் சரி கிரீனுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். நல்ல ஒரு டார்க் கலர் கான்ட்ராஸ்ட். பல்லு டிசைன் பாருங்க, நல்லா தெரியும் அந்த டார்க் கலருக்கு. அடுத்து இன்னொரு டிசைன் ஆல் செல்ஃப் சாரீஸ்ல டார்க் காஃபி ப்ரௌன் கலர். நம்ம பிளாக் எதுவுமே சாரியுமே இல்லை, எல்லாமே கலர்ஸ் தான். பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு மெஜந்தா பிங்க் கலர் காம்பினேஷன். இதுவும் ஒர்க் பிளவுஸ் தான், ஸ்ட்ரைப்ஸ் இருக்கும் ஒரு டைமண்ட் ஷேப்ல. சாரி நேர்ல பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். சாரி ஃபுல்லா இந்த செல்ஃப் டிசைன்ஸ் வந்துடும். நீங்க ப்ளீட் பண்ணும்போது பர்ஃபெக்டா வரும். எப்படி கட்டுறீங்களோ அதே மாதிரி நிற்கும். சாரியோட குவாலிட்டி ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி. அடுத்து லைட் கலர்ல ஒரு பிஸ்கட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாட் பிங்க் கலர், ரொம்ப அழகா இருக்கு கலரு. அதுக்கு டார்க் கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த கலர் பார்த்தீங்கன்னா கிரீன் மெரூன் மிக்ஸ் கலர். அடுத்து இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்தா கிரீன் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ. ஒரு சைடு சின்ன பார்டர் வந்திருக்கு. காப்பர் சரி புட்டா டிசைன்ஸ்க்கு மேல மீனா ஒர்க் பண்ணியிருக்காங்க த்ரெட்லயே. எல்லாமே ப்ரொடக்ஷன் ரேட்ல கொடுத்துருக்கோங்க. நல்ல ஒரு பர்ச்சேஸா இருக்கும். உங்களுக்கு வாங்குனீங்கன்னா கண்டிப்பா ரொம்ப பிடிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலர், வயலட் கலர், அதுக்கு green colour combination, maroon mix green colour, contrast pallu and plain blouse. Plain blouse வரும். பார்டர் பாருங்க, இது ஒரு பீகாக் கலர், ரொம்ப அழகா இருக்கு இந்த பார்டர். இந்த கலரு பீகாக் கலர் வந்திருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வருது. புட்டாக்கு மேல மீனா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு லைட் கலர். இது பாத்தீங்கன்னா மூணு கலர் இருக்கும். பிஸ்கட் கலரு, ஒரு பிங்க் கலர், ஒரு எல்லோ கலர், மூணு கலர் இருக்கும். வார்ப்பு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஷைனிங் கொடுக்குது. கிரீன், அதுக்கு ஒரு லைட் கிரீன் கலர், அதுவும் பாத்தீங்கன்னா மெரூன் மிக்ஸ் கிரீன், அழகா இருக்கும் combination. Contrast pallu and plain work blouse வரும் இதுக்கு. சாரியோட ஃபுல் வியூ. சாரி ஃபுல்லா இந்த செல்ஃப் டிசைன்ஸ் வந்திருக்கு. அடுத்து ஒரு லைட் கலர். இந்த கலர் நிறைய பேர்த்துக்கு ரொம்ப காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். லாவெண்டர் கலர், அதுக்கு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். இதுல வந்து ஃபேன்சி பல்லு கொடுத்துருக்காங்க, அழகா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா pallu and plain blouse. Blouse வந்து பிளைனா வரும், பார்டர் மட்டும் வரும். ஈக்குவல் சைஸ் பார்டர், மெஜந்தா கலர்ல பார்டர் கொடுத்து அதுல டிசைன் பண்ணியிருக்காங்க. சாரி சூப்பரா இருக்கும். அடுத்து இது ஒரு டார்க் பர்பிள் கலர். பர்பிள் கலர்ல ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரா இருக்கு சாரி. இதுல மேங்கோ புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கு. மேங்கோ புட்டால மீனா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது நேர்ல பார்க்கும்போது தான் தெரியும். சாரி ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க கொடுக்குற பர்ச்சேஸ் வந்து பாத்தீங்கன்னா பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா வெறும் ப்ரொடக்ஷன் ரேட் மட்டும்தான். அதுக்கு blue colour combination, maroon mix blue, double colour. Border பாருங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு பார்டர். இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு அழகான அந்த பீகாக் கிரீன் கலர் வந்திருக்கு. சூப்பரா இருக்கும் பார்டர். ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வந்திருக்கும்.
இதோட ஆப்போசிட் கான்ட்ராஸ்ட்ல ஒரு சாரி பார்த்தோம். இப்போ ஆனந்தா ப்ளூ கலர் உடல் கலரு, அதுக்கு லாவெண்டர் மாதிரி ஒரு ப்ளூ கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு கலர் காம்பினேஷன். காப்பர் சரி ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஃபேன்சி புட்டால பல்லு டிசைன் பண்ணிருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே. அதே டிசைன்ல ப்ளூக்கு கிரீன். இது பாத்தீங்கன்னா ஒரு ஸ்னேகா கிரீன் கலர், அழகா இருக்கு கலர் காம்பினேஷன். ப்ளூ நிறைய பேர்த்துக்கு ப்ளூ ரொம்ப பிடிக்கும். ப்ளூ கலர்ஸ் இருக்கு. கான்ட்ராஸ்ட் பாருங்க, ஒரு plain sorry design blouse, work blouse வந்திருக்கு. அடுத்து ஒரு ப்ளூ கலர், நல்ல ஒரு ராயல் ப்ளூ கலர், அதுக்கு மெஜந்தா பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. இது ஒரு சூப்பர் காம்பினேஷன். இது ரெண்டும் ஈக்குவல் சைஸ் பார்டர் வரும். இந்த பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஒர்க் பிளவுஸ் வரும். த்ரெட் பாருங்க, அந்த சாரியோட உடல் கலர்லயே வந்து பிளவுஸ் ஒர்க் பிளவுஸ் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. டிசைன் பாருங்க, ரொம்ப ரிச்சா இருக்கும். சாரியோட ஃபுல் வியூ கட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். மெட்டீரியல்லாம் எதுவுமே உறுத்துற மாதிரிலாம் இருக்காது. இதெல்லாம் நம்மளோட இளம்பிள்ளை ஓன் ப்ரொடக்ஷன் சாரீஸ். இது பை அண்ட் செல்லாம் கிடையாது. அடுத்து ஒரு கிரீன் கலர். கிரீன் கலர் பாத்தீங்க அப்படின்னா ஸ்னேகா கிரீன், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். கோல்டு வார்ப்பு சூப்பரா இருக்கு colour. Contrast pink work blouse வரும். சாரியோட ஃபுல் வியூ. காப்பர் சரி இதுக்கு ரொம்ப அழகா ஜொலிக்கும். அடுத்து ஒரு maroon colour matte look saree. நல்ல ஒரு மேட் லுக் இருக்கும், நீட்டா இருக்கு. அந்த லிப்ஸ்டிக் ஷேட் மாதிரி வரும், அழகா இருக்கு. அதுக்கு கிரீன் கலர், நல்ல ஒரு dark forest green colour combination, contrast pallu and blouse. இது வந்து டானா வார்ப் சாரி. கலர் ரொம்ப ரிச்சா இருக்கும். பார்க்க நேர்ல பார்க்க உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து ஒரு magenta mix violet double colour, அதுல சாரி. அதுக்கு வந்து ஒரு ராமா ப்ளூ, நல்ல ஒரு டார்க் ராமா ப்ளூ, சூப்பரா இருக்கும் கலரு, தெளிவா இருக்கு colour. Contrast pallu and work blouse. இதுல ஒர்க் பிளவுஸ் பண்ணிருக்காங்க. பல்லு டிசைன் பாருங்க, நல்ல ஒரு silk saree டைப்ல வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து இது ஒரு மஸ்டர்ட் கிரீன் கலர். மஸ்டர்ட் கிரீன்ல காப்பர் சரி ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப நீட்டா இருக்கும் சாரி. அதுக்கு maroon colour combination, contrast pallu and plain blouse. ஒரு சைடு பார்டர் சைஸ் பாருங்க, பெரிய பார்டர் சின்ன பார்டர் வரும். பார்டர் வந்து மஸ்டர்ட் கலர்ல கொடுத்துருப்பாங்க. அடுத்து இது வந்து ஒரு நிக்கி கல்ராணியோட இன்ஸ்பயர்டு சாரி கலர். ரொம்ப பிடிக்கும் இந்த கலர், நிறைய கேட்பாங்க. Blue colour, peacock blue colour, அதுக்கு ஒரு பிங்க் மிக்ஸ் ரெக்ஸோனா, அதுல வர டபுள் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கும் கலரு. இதுல லிமிட்டடானதான் ஸ்டாக் இருக்கு, பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. Contrast pallu and plain blouse. Pallu design ரொம்ப ராயலா இருக்கும். சாரி டிசைன் பாத்தீங்கன்னா தெளிவா இருக்கும். அடுத்து pink colour, super pink matte look saree.
வீடியோவில் என்ன கலர் தெரியுதோ அதே தான் நேர்லேயே இருக்கும். கலர்லாம் எதுவும் மாறாது. அதுக்கு ஒரு green colour combination, maroon mix green double shade, contrast pallu and work blouse. Work blouse வருவதில் ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வரும். அடுத்து ஒரு சூப்பரான கலர் ரெக்ஸோனா கிரீன் கலர். எல்லாம் இங்கிலீஷ் ஷேட், ரொம்ப ராயலாக இருக்கும் கலர் காம்பினேஷன். ப்ளஸ் வந்து அந்த ஷேடு எல்லாமே பிங்க் கலர். இதுவும் பார்த்தீங்கன்னா Rexona mix pink colour, dual shade இருக்கும். Contrast pallu and plain blouse. அடுத்து ஒரு குங்குமம் கலர். இது பார்த்தீங்கன்னா ரெட் மிக்ஸ் மெரூன் பிங்க், மூணு கலர் இருக்கும். அந்த மிக்சிங் கலர்ல ஒரு லிப்ஸ்டிக் ஷேடு வருது. சூப்பரா இருக்கும் கலர். கிரீன் கலர், அது maroon mix green colour combination, contrast pallu and work blouse. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். இந்த கான்ட்ராஸ்ட் கலர்லேயே கிரீன்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்பிள் கலர், பர்பிள் கலருக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். இது ஒரு அட்டகாசமான combination. Dual shade saree, matte லுக்ல இருக்கு. டிசைன் ரொம்ப அருமையா தெரியும். இந்த டார்க் கலருக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ஒர்க் பிளவுஸ் வரும். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போறது லக்ஸுரி சாரீஸ்ல ஒரு சூப்பரான டிசைன் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா ஒரு சைடு பெரிய பார்டர் வரும், ஒரு சைடு வந்து சின்ன பார்டர் வரும். ரொம்ப சின்ன பார்டர், அழகா இருக்கு கலரு. இது பாத்தீங்கன்னா பார்க்க இந்த டிசைன் பிரிண்ட் டிசைன் மாதிரி தெரியும். ஆனா இது பிரிண்ட் டிசைன் கிடையாது, இன்பில்டாவே ஜரியில செஞ்சது. ஸோ அந்த ஜரி இருக்கிறதுனால சாரி இழுக்கிறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. தெளிவா இருக்கும் டிசைனு. பாருங்க, பெரிய பார்டர், கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. சாரி ஃபுல்லா இந்த டிசைன் வரும், பிரிண்ட் கிடையாது. இது பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்லயும் பிரிண்ட் மாதிரி தெரியுது டிசைன். ஆனா ரொம்ப தெளிவா நீட்டா கஸ்டமைஸ் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே ஜரி ஒர்க், சூப்பரா இருக்கும். லக்ஸுரி சாரியில ஃபர்ஸ்ட் கிளாஸ் யான் யூஸ் பண்ணி கஸ்டமைஸ் பண்ண sarees. Contrast pallu and plain blouse. இது பாத்தீங்கன்னா சில்க் சாரீஸ் மாதிரியே தான், மெட்டீரியலும் அப்படிதான் இருக்கும். சாஃப்டா இருக்கும், லைட் வெயிட். நம்ம எப்படி வந்து இந்த குபேரா சாரீஸ்லாம் கேட்பாங்கல்ல, அது மாதிரி நம்ம எப்படி நினைக்கிறோமோ அதே மாதிரி இருக்கும் சாரி. இதுல கலர்ஸ் இருக்கு, லிமிடெட் கலர்ஸ் இருக்கு. எல்லாமே இங்கிலீஷ் ஷேட், ரொம்ப ராயலா இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. பாத்தீங்கன்னா அடுத்து இது வந்து ஒரு கிரீனிஷ் ஷேட், ரொம்ப அழகா இருக்கும். இந்த கிரீன் அழகா இருக்கு. Dark coffee brown colour combination. இந்த டிசைன் பாருங்க, இந்த ஜரி ஒர்க் வந்து எல்லாமே நுணுக்கமா டிசைன் பண்ணிருக்காங்க. அதனால இந்த சாரியோட மெட்டீரியல் கொஞ்சம் கூட இழுக்காம அப்படியே ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு சாரி. சாரியோட ஃபுல் வியூ இது எல்லாமே டிசைன் தான், இதெல்லாம் கஸ்டமைஸ்டு இன்பில்டாவே வந்து டிசைன் பண்ணது. Contrast pallu and plain blouse. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வருது. இந்த பார்டரும் பாத்தீங்கன்னா ஒரு கரை வச்ச மாதிரி ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு கிரீன் கலர். மெட்டீரியல் தொடுறதுக்கே பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு. கட்டுறதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அடுத்து ஒரு dark green colour, forest green colour, அதுக்கு அழகான அந்த மெரூன் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். Dark colour, contrast pallu and plain blouse. இது வந்து டானா வார்ப் சாரி, ட்ரை வாஷ் தான் பண்ண முடியும், நார்மல் வாஷ் பண்ண முடியாது. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வந்திருக்கு. சாரி ஃபுல்லா அந்த புட்டா டிசைன் ரொம்ப கியூட்டா வரும். இதெல்லாமே ஃபேன்சி புட்டா டிசைன். அடுத்து ஒரு இங்கிலீஷ் ஷேட், காப்பர் கலர். இந்த காம்பினேஷன் நிறைய பேர்த்துக்கு ரொம்ப பிடிக்கும். இதுல கலர்ஸ், இதுல டிசைன்ஸ் இருக்கு, இன்னொரு டிசைன் இருக்கு, பாத்துக்கலாம். மெரூன் கலர், ஒரு dark maroon colour, contrast pallu and plain blouse வரும். ரொம்ப அழகா இருக்கு மெட்டீரியல், ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு. அதே சாரி கலர், டிசைன் மட்டும் வேற. டார்க் மெரூன் சூப்பரா இருக்கும். இதெல்லாம் நல்ல ஒரு கிளாசிக் டிசைன், சூப்பரா இருக்கு. காம்பினேஷனும் அப்படிதான், கலர் காம்பினேஷனும். பல்லு பாருங்க, ரொம்ப நீட்டா டிசைன் பண்ணிருக்காங்க. Contrast pallu and plain blouse. சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஷோரூம்ல நீங்க தொட்டு பார்த்து இது மாதிரி வந்து பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தா 3000 இருந்தாலும் இந்த சாரீஸ் வாங்கலாம். அந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்கும். இப்போ ஆன்லைன்லேயே கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. பிங்க் கலர், இது பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் ஷேட், அழகா இருக்கு. இந்த பிஸ்கட் கலர் ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுக்கு maroon, dark maroon combination, contrast pallu and plain blouse. நீங்க என்ன டிசைன் கேட்குறீங்களோ அதே டிசைன், அதே சேம் பேட்டர்ன் தான் சென்ட் பண்ணுவோம். கலர் வைஸ் எதுவுமே மாறாது. நீங்க கேட்குற நீங்க புக் பண்ற சாரி தான் உங்க கைக்கு வரும். அடுத்து எல்லோ, இது பார்த்தீங்கன்னா மேட் எல்லோ, லைட்டா மஸ்டர்ட் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும் colour. Dark maroon mix, contrast pallu and blouse. டிசைன்லாம் ரொம்ப நீட்டா இருக்கு. அடுத்து இது லைட்டா ஒரு ஆரஞ்சு ஷேடு வரும் பிஸ்கட் கலர்ல, சூப்பரா இருக்கு சாரி கலர். அப்படியே அப்படியே மின்னும், நல்ல ஒரு ஷைனிங் இருக்கு சாரியில. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளைன் பிளவுஸ் வரும். அடுத்து ஒரு லைட் பிஸ்கட் கலர், அழகா இருக்கு. அந்த ஆரஞ்சு ஷேடு இருக்கு, டிசைன் மட்டும் வேற. ஃபர்ஸ்ட் முன்னாடி பார்த்த சாரீஸ்க்கு கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த செக்குடு டிசைன் ரொம்ப அழகா வந்திருக்கு.